அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. விடுதலை போராட்ட வீரர் பிங்கலி வெங்கய்யா, விடுதலை போராட்ட வீரரும் இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தவரும் வடிவமைத்தவருமான வடிவு அமைத்தவர் வடிவமைத்தவருமான பிங்கலி வெங்கய்யா வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி பிறந்திருக்கிறார். ஆந்திர பிரதேசத்தில் உள்ள மசூலிப்பட்டினம் என்ற ஊரில் பிறக்கிறார் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தாறில். நேற்று ஒருத்தர் இருந்தார்ல, டைகர் வரதாச்சாரியார், அவரும் இதே வருஷத்துல பிறந்திருக்கிறார். அந்த மசூலிப்பட்டினத்தில் அங்கேயே தன் பள்ளி படிப்பை முடித்த இவர் சீனியர் கேம்பிரிட்ஜ் பட்டம் பெற கொழும்பு செல்கிறார். பின்னர் இந்தியா திரும்பிய இவர் ரயில்வே கார்டராக பணிபுரிகிறார். பின்னர் பிளேக் நோய் ஒழிப்புத்துறையில் இன்ஸ்பெக்டராக பணியாற்றினார். லாகூரில் உள்ள ஆங்கிலோ வேத உயர்நிலைப் பள்ளியில் உருது மற்றும் ஜப்பான் மொழிகளை கற்றார். சமஸ்கிருதம், உருது, இந்தி மற்றும் ஆங்கில மொழிகளையும் நன்கு அறிந்திருந்தார். நிலவியல் மற்றும் விவசாய விஞ்ஞானத்தில் விசேஷ ஆர்வம் இருந்தது. வைர சுரங்கங்கள் குறித்து நிபுணரும் கூட இவர். Diamond specialist, diamond expert. Andhra பிரதேசத்தில் டைமண்ட் கேவ், கேவ்னா சுரங்கம், குகை, கேவ்னா குகை, சுரங்கம் எக்ஸ்கேவேஷன், அகலவாய்வு எக்ஸ்கேவேஷன் தான் சுரங்கம்னா தெரில. மைனிங், மைன் அப்படின்னா சுரங்கம், Diamond mine mining expert. Andhra பிரதேசத்தில் வைர சுரங்கம் தோண்டுதலில் சாதா சாதனை படைத்தார். இதனால் இவர் வைரம் வெங்க வெங்கையா என்று அழைக்கப்பட்டார். தென்னாப்பிரிக்காவில் நடைபெற்ற போரில் இந்தியா பிரிட்டன் படையில் சேர்ந்து பணியாற்றினார். அந்த சமயத்தில் மகாத்மா காந்தியை சந்தித்த இவர் அவருடைய கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் வெவ்வேறு வகை பருத்தி விதைகளின் அம்சங்களை குறித்து ஒப்பீட்டு ஆய்வு மேற்கொண்டு கட்டுரை வெளியிட்டார். இதனால் இவர் பருத்தி வெங்கையா என்ற பெயரிலும் பிரபலமானார். பிரிட்டிஷ் அரசு இவரை ராயல் அக்ரிகல்ச்சரல் சொசைட்டி ஆஃப் லண்டனின் உறுப்பினராக நியமனம் செய்கிறது. பின்னர் மீண்டும் மசூலிப்பட்டினம் திரும்புகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு சுதேசி கப்பல் அந்த வஉசி செய்கிறாரு. மிகப்பெரிய ஒரு வரலாற்று நிகழ்வு நடந்த வருஷம். தென் தமிழகத்திலிருந்து இந்திய வரலாற்றில் ஒரு முக்கியமான ஒரு இயரா வருஷமாக இடம்பெற ஒரு முக்கியமான ஒரு தவிர்க்க முடியாத ஒரு போட்டித் தேர்வு கேள்வி வருடம் இந்த வருடத்தில் இருக்குது. தாதாபாய் நவ்ரோஜி தலைமையில் கல்கத்தாவில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் தன்னலமற்ற இவரது சேவைகளை பாராட்டினார். காங்கிரஸ் உறுப்பினராக நியமிக்கப்பட்டார். காங்கிரஸ் மாநாட்டில் யூனியன் ஜாக் கொடி ஏற்றப்பட்டிருந்த ஏற்றப்பட்டிருந்தது கண்டு இவர் மனம் வருந்தினார். அன்றே தேசிய கொடி ஒன்று உருவாக்க வேண்டும் என்று உருவாக்கப்பட வேண்டும் உறுதி பூண்டார். காக்கிநாடாவில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் சந்திப்பி சந்திப்பின் போது தனிப்பட்ட ஒரு கொடியை உருவாக்க வேண்டியதின் அவசியத்தை இவர் வலியுறுத்தினார். மகாத்மா காந்தியும் வெங்கையாவை பிங்கலி வெங்கையாவை தேசிய கொடியை வடிவமைக்கும்படி கேட்டுக்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு முதல் இருபத்தொன்று வரை பல நாடுகளின் கொடிகளை குறித்த ஆராய்ச்சிகளில் மூழ்கினார் வெங்கையா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் பதினாறில் A National Flag for India என்ற நூலை வெளியிடுகிறார். அதில் தேசிய கொடியின் முப்பது மாதிரிகளை வெளியிட்டிருந்தார். யங் இந்தியா பத்திரிகையில் காந்தி காந்திஜி அவர் நேஷனல் பிளாக் ஃபிளாக் காந்திஜி வந்து அவர் நேஷனல் ஃபிளாக் என்ற தலைப்பில் எழுதிய அவர் எழுதிய கட்டுரையில் மசூலிப்பட்டினத்தைச் சேர்ந்த வெங்கையா என்பவர் நமது தேசிய கொடி குறித்த புத்தகம் எழுதியுள்ளதையும் அதில் கொடிகளின் மாதிரிகளை வெளியிட்டுள்ளது குறித்தும் குறிப்பிட்டிருக்கிறார் என்று கட்டுரை வெளியிட்டிருந்தார். விஜயவாடாவின் தேசிய மாநாட்டின் போது பிங்கலி சிவப்பு பச்சை நிறங்கள் கொண்ட ஒரு தேசிய கொடியை அறிமுகப்படுத்தினார். ஜலந்தரைச் சேர்ந்த ஹன்ஸ்ராஜ் கொடியில் ஹன்ஸ்ராஜ் கொடியில் அசோக சக்கரம் சேர்க்கலாம் என்று ஆலோசனை கூறினார். அதன் பிறகு காந்திஜியிடம் காந்திஜி இவரிடம் இதில் அமைதியை குறிக்கும் வெண்மை நிறத்தையும் சேர்க்கலாம் என்று ஆலோசனை கூறுகிறார். இறுதியில் மூன்று வண்ணங்கள் கொண்ட கொடியை இவர் வடிவமைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னில் கராச்சியில் நடைபெற்ற அகில இந்திய மாநாட்டில் இந்த கொடி அனைவரும் அனைவரும் ஒருமனதாக ஏற்றுக்கொண்டார்கள். முதலில் கொடியின் நடுவில் ஒரு ராட்டை இருந்தது. பின்னர் அந்த இடத்தில் சக்கரம் சேர்க்கப்பட்டது. இன்று பட்டொளி வீசி பறக்கும் நமது தேசிய கொடியை வடிவமைத்தர் என்ற பெருமையை பெற்றார் பிங்கலி வெங்கையா. தனது அனைத்து திறன்களையும் நாட்டிற்கே அர்ப்பணி அர்ப்பணித்தவரும் இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தவருமான பிங்கலி வெங்கையா அந்த அளவு பிரபலமாக பேசப்படவில்லை. இவர் மறைந்த பிறகு நாற்பத்தாறு வருடங்கள் கழித்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் இவர் உருவம் பொறிக்கப்பட்ட அஞ்சல் தலை வெளியிடப்பட்டது. பன்முகத்திறனும் தேசபக்தியும் கொண்ட இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் எண்பத்தாறு வயசில் மறைந்தார். நன்றி, வணக்கம்.